இன்னைக்கு ஜிஹெச்சுக்கு என்னோட செவன்த் மந்த் செக்கப்புக்கு போகணும். போகிறதுக்கு கூட கஷ்டமாக இல்லைங்க. இந்த குளுக்கோஸ் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லாஸ்ட் மந்த் செக்கப் போனப்பவே சொல்லிட்டாங்க, அடுத்த தடவை வரும்போது குளுக்கோஸ் குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நாலு ஆறு எட்டு இந்த மூணு மாதம் தான் வந்து குளுக்கோஸ் குடிக்கணும். ஆனால் எனக்கு அப்படியே தலைகீழாக அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்னு சொல்லி குடிக்கிற மாதிரி இருக்குது. பட் எப்படி மாறுச்சு அப்படின்னு எனக்கே தெரியல. எனக்கு ஃபர்ஸ்ட் பேபி எந்த ஹாஸ்பிட்டல் செக்கப்பு ஸ்கேன் இது எதுவுமே இல்லாமல் வீட்டிலேயே பிறந்தனால எதுவுமே எனக்கு வந்து தெரியல. எல்லாமே புதுசாக இருக்குது. ஏதோ இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒம்பது மணிக்கெல்லாம் போயிடணும் அப்படின்ட்டு காலையிலேயே சிம்பிளாக பாப்பாவுக்கு பீட்ரூட் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்தது ஃபர்ஸ்ட்டு என்ட்ரியை போட்டு இந்த குளுக்கோஸை குடிச்சிட்டேன். அப்புறமா தான் பார்த்தா இன்றைக்கி என்னமோ ரொம்ப அதிசயமாக கூட்டமே இல்லைங்க. எப்போவுமே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பட் எனக்கு பிளட் டெஸ்ட் மட்டும் அப்படின்னா இந்நேரம் நானுமே சீக்கிரம் கிளம்பியிருந்திருக்கலாம். குளுக்கோஸ் குடிச்சனால ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து செக்கப்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வரவே டைம் ஆயிடுச்சு.
ஹச்.
ஹெச்பி லெவல் கூடி இருக்கும்னு நினச்சா போன டைம் இருந்ததை விட இந்த தடவை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வெயிட் மட்டும் என்னன்னு தெரியல, கூடிட்டே இருக்குது. டாக்டர்கிட்ட கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரைஸோட அளவை கம்மி பண்ணிட்டு கம்பு ராகி இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.